வணக்கம். நியூஸ் 23 செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணா. வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் பள்ளி மாணவர்கள் போதை விழிப்புணர்வு பேரணி. குடியாத்தத்தில் பள்ளி மாணவர்களை வைத்து காவல்துறை சார்பில் போதை விழிப்புணர்வு பேரணி. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் திருவள்ளுவர் அரசு நிதி உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியில் குடியாத்தம் காவல்துறை சார்பில் போதைப்பொருள் விழிப்புணர்வு பேரணி நடத்தினர். இதில் குடியாத்தத்திலிருந்து பலமனேர் செல்லும் சாலையில் உள்ள தனியார் அரசு நிதி உதவி பள்ளி மாணவர்கள் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் குடியாத்தம் முக்கிய வீதிகளின் வழியாக குட்கா, பான் மசாலா போதைப் பொருட்களால் ஏற்படும் தீமைகளை குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பதாகைகளை பிடித்தவாறு பேரணியாக சென்றனர். இதில் குடியாத்தம் டிஎஸ்பி ரவிச்சந்திரன் பேரணியை கொடியசைத்து தொடக்கி வைத்தார். பள்ளி அருகாமையில் உள்ள பெட்டிக்கடைகளில் போதைப் பொருட்கள் தொடர்ந்து சோதனை செய்து விற்பனை செய்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் மேலும் முழுமையாக போதைப் பொருட்களை ஒழிக்கவும் நடவடிக்கை மேற்பட்டு வருவதாகவும் குடியாத்தம் போலீசார் தெரிவித்தனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 23 சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.